இந்த பாத யாத்திரை எப்படி ஸ்டார்ட் பண்ணீங்க 29 வருஷத்துக்கு முன்னாடினாரு. உண்மை சொல்லணுமான்னாரு. என்ன உண்மை சொல்லுங்க. கையில காசு இல்லை சாமி, சபரிமலைக்கு போறதுக்கு என்ன பண்ணணும், கையில காசு இல்லைன்னா கடன் வாங்குறாங்க, அது தப்பு பாருங்க குருசாமி. அவர் என்ன பண்ணார்னா, அவரு நம்ம சொல்ற விஷயத்துக்கெல்லாம் அவர் அப்படியே வித்தியாசமா சொன்னார். ஆனா உண்மையா ஏத்துக்கூடிய வித்தியாசமா இருந்தது. அவர் சொல்லும் போது அவர் ஏத்துக்கூடிய பரவாயில்ல கரெக்ட் தான் நம்ம உணர்ந்தோம். அவர் சொன்னார், கையில 10 பைசா கிடையாது, அன்னைக்கு எப்படியாவது ஐயப்பனை பார்த்தாங்கன்னு இந்த நெய்யை கொண்டு அவர்கிட்ட சேர்த்தணும்னு சொல்லி போட்டு நான் காசு இல்லாம தான் இந்த பாத யாத்திரை தொடங்கினேன். ஆனா அந்த பாத யாத்திரை எனக்கு ஒரு சுகம் கிடைச்சது, நான் ஐயப்பனை பார்த்தேன் அப்படின்னாரு. உண்மையாவே ஐயப்பனை பார்த்திருக்காங்க, நிறைய பேர் இங்க சாட்சி இருக்காங்க, கடவுளை நேரில பார்த்திருக்கிறாங்க. உண்மையான பக்தர்கள் பக்தியோட, உண்மையா நினைச்சுக்க, உண்மையா பக்தியோட போனீங்கன்னா, இன்னைக்கெல்லாம் நம்ம வர்றதால பக்தி கிடையாது, அதுக்காக தப்பா நினைச்சுக்க வேண்டாம். உண்மையா பக்தியோட சிரத்தையோட பண்ண கடவுள் உங்களுக்காக ஒடியாருவார். சபரிமலையில் இருக்கிற கடவுள் போற வழியில அவருக்கு காட்சி கொடுத்திருக்காரு. அவரும் இல்லாம அவர் கூட போன சிசிய பிள்ளைகளுக்கு காட்சி கொடுத்திருக்கிறார். ஆனால் எனக்கு ஒரு வகையில காட்சி கொடுத்தார், அதை மிகைப்படுத்த விரும்பல. அப்ப போயிட்டு இருக்கும்போது சொன்னார், கையில காசு இல்லை, அதனால நான் சபரிமலைக்கு பாத யாத்திரையா போனேன்னார். அப்ப எனக்கு நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு தெரியல, அதனால நான் சொன்னேன், அதனாலதான் நான் செக் பண்றதுக்காக தான் வந்தேன். ஆனா அந்த 2 வருஷமா உங்களோட பழகிட்டு இருக்கிறேன், அதனால உங்களுடைய கண்டிப்பா நீங்க பண்ற கஷ்டமெல்லாம் பண்ண நானும் உங்களோட இன்வால்மெண்ட் ஆகி நாங்க இந்த வேலையை செய்யறோம். யாருக்கிட்டையும் என்னுடைய வாழ்நாள்ல ஒரு நாள் எனக்கு சாப்பாட்டுக்கு இல்லாத காலத்துக்கு கூட ஒருத்தர் நான் கையேந்து கிடையாது. இந்த ஐயப்பன் அன்னதான மண்டபத்துக்காக நான் உங்களுக்காக என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் வசூல் பண்ணி தரேன்னு கடல் கடந்தும் கூட இந்த அன்னதான மண்டபத்துக்கு நிறைய வசூல் பண்ணி கொடுத்தார். அந்த அப்ப ஆத்மா அவ்வளவு இந்த கூட்டு பிரார்த்தனையை துவங்கி வச்சார். ஒவ்வொரு நாளும் அவங்க கஜலட்சுமி சுப்பா நாயுடு அன்னதானம்னு சொல்லி போட்டு அந்த அன்னதானம் அவங்க டீமோட அன்னதானம் வந்துட்டே இருக்கும். இந்த 3 வாரம் அன்னதானம் வந்துட்டே இருக்கும். அவர் உள்ளுக்குள்ள அவர் வச்ச ஆசை, கடைசி ஆசை என்னன்னா, அந்த அவர் ஃபுல்லாவே நெய் விளக்காத்தான் எரியணும் பகவானுக்கு. இந்த தேவையில்லாத ஆகாவளி என்ன, இந்த துர்கா எண்ணெய் எல்லாம் அது என்ன ஆயில்னே தெரியாது. தயவு செஞ்சு சொல்றேன், உங்க வீட்லயும் கூட அந்த ஆயில பயன்படுத்த நிறுத்திங்க. அந்த ஆயில வேண்டாம் சாமி, நெய் விளக்கு போடுங்கன்னா அவ்வளவு சிரமத்திலையும் கூட அவங்க 2 பேரும் வேலை இல்லாதவங்க. அவங்களுடைய பையன் பொண்ணு கொடுக்குற காசை வச்சுதான் அவங்களோட வாழ்க்கை நடந்துட்டு இருக்கு. அதையும் மீறி அவங்க அவங்களுடைய செலவுகளை கம்மி பண்ணிட்டு இந்த நெய்க்காக அவங்க வந்து இன்னைக்கு அந்த இடத்துல நெய் எரிச்சிட்டு இருக்கு. இன்னைக்கு அந்த ஆத்மா நம்ம கூட இல்லை. முந்தா நேற்று 4 நாளைக்கு முன்னாடி தான் கூட பேசினார். சபரிமலைக்கு மாலை போட்டிருந்தார். சாமி நீங்க போங்க, கண்டிப்பா கடவுள் எல்லாம் காப்பாத்துவார். மண்டபத்தை பத்தி டெய்லியும் பேசுவார். எங்க கூட ஒரு 4 வருஷமா தொடர்ந்து அவரு நிறைய பிரயாணம் பண்ணிட்டார். அவர் கூட நிறைய இன்வால்மெண்டா பழகிட்டோம். நிறைய விஷயங்களுக்கு எங்களுக்கு எல்லாம் நிறைய ஆறுதல் சொல்லுவார். ஒரு தகப்பன் ஸ்தானத்துக்கு மேல எனக்கு இருந்து நிறைய எனக்கு தனிப்பட்ட முறையில் அட்வைஸ் நிறைய பண்ணிக்கிறார். நிறைய நான் கோவப்படுவேன், கோவமெல்லாம் படாதீங்க வேஸ்ட் நிறைய சொல்லுவார்.
போன செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சாயந்தரம் இந்த மண்டபத்துல மெட்டல் போட்டிருக்கிறோம். 6:45 கூப்பிடுறாரு, சாமி என்ன வேலை நடந்துட்டு இருக்கு? சாமி மெட்டல் போட்டுக்கோ, நான் வீடியோல பார்த்தேன். ஏன்னா எதா இருந்தாலும் வீடியோ போட்டுருவோம். வீடியோ பார்த்தேன், சாமி பார்த்துட்டீங்களா, நல்லா இருக்கான்னு எல்லா இதுவும் சொல்லிட்டு, சாமி ஞாயிற்றுக்கிழமை எல்லார்கிட்டையும் வசூல் போறோம், கண்டிப்பா நம்மளால முடிஞ்ச வசூல் பண்றோம், யார் வர்றாங்க வரலன்னு சங்கடப்பட்டுக்காதீங்க, நாங்க கண்டிப்பா கூப்பிட்டா நானும் மனைவி, ஏன்னா மனைவி இல்லாம அவர் ஒரு நாளும் வெளியில வந்தது கிடையாது. மனைவி சொல்லே மந்திரம், என்ன சொன்னாலும் ராணின்னு திரும்பி பார்ப்பார், அந்த அம்மா ஆர்டர் கொடுத்தாதான் இந்த பக்கம் பாஸ் பார்ப்போம். அப்படிப்பட்ட இருந்த மனுஷன் நேற்று 8:30 மணி வரைக்கும் எல்லாத்துட்டையும் ஃபோன் பண்ணி பேசிட்டு 10, 10:30 மணிக்கு பகவானுடைய பாதத்துல போய் ஐக்கியம் ஆயிட்டார். அப்படியே இருந்தவர் அப்படியே போயிட்டார். நல்ல அருமையான சாவு. உண்மையாவே அவர் வந்து மனிதருள் மாணிக்கம். நிறைய மனுஷங்கள்லாம் தப்பு பண்ணுவாங்க. ஒரு ஸ்டேஜ் வயசு வர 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 அந்த தப்பெல்லாம் மிகையாகி என்ன ஆகுன்னா அவங்க அப்படியே அந்த ஒரு கடவுள் ஸ்தானத்துக்கு போயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஆத்மார்த்தமான நம்ம கூட இருந்த அந்த தெய்வம் இன்னைக்கு நம்மளெல்லாம் விட்டுட்டு போயிட்டார். போகல, நம்ம கூடயே நம்ம செய்யற நல்ல காரியங்களெல்லாம் அவர் பார்த்துட்டு இன்னும் நம்மளை புஷ் பண்ணிட்டே இருக்கிறார். அவருடைய ஆசை நான் அன்னதான மண்டபம் வரணும், ஒரு சாப்பாடு போடணும், அவர் கையால சாப்பாடு போடணும், அவரை வச்சுதான் அந்த சாப்பாடு போடணும்னு நினைச்சிட்டு இருந்தோம். அவர் நம்ம கூட இல்லை இன்னைக்கு. அதனால அவருடைய ஆசை நிறைவேறணும். அதே மாதிரி அவருடைய கூட்டு பிரார்த்தனையில இன்னைக்கு கோரிக்கை வைக்கிறது, அவர் ஆத்மா சாந்தி அடையணும். இன்னைக்கு வரைக்கும் செவ்வாய்க்கிழமை இறந்தது, புதன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, இன்னைக்கு சனி, 5 நாள் ஆச்சு. இன்னைக்கு கார்த்திகை மாசம், ரொம்ப மோசமான நாள். கடவுள் எப்ப பார்த்தாலும் ஐயப்பா ஐயப்பா ஐயப்பானே இருந்தவர் இன்னைக்கு நேரம் ஐயப்பா கிட்ட போய் சேர்ந்துட்டார். அதனால அவருக்காக ஒரு கூட்டு பிரார்த்தனை, அவர் ஆத்மா சாந்தி அடையணும், நிறைய நம்மளுக்கு பிளஸிங் கிடைக்கணும், அவருடைய ஆசீர்வாதம் என்னைக்கு நம்ம குடும்பத்துல கிடைச்சிட்டே இருக்கணும்னு அவர்கிட்ட வேண்டிக்குங்க. அதே போல இந்த சரவணன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஹாஸ்பிட்டல்ல KMCHல அட்மிட் ஆயிருக்கிறார். நாளைக்கு அவருக்கு சர்ஜரி. அவருக்கும் கூடிய விரைவில் உடம்பு குணமாகும்னு வேண்டிக்குங்க. ஏன்னா அந்த கூட்டு பிரார்த்தனையை அவர் தான் தொடங்கி வச்சார். அவர் நம்ம கூட இல்லை இன்னைக்கு, அவருக்காகவே கூட்டு பிரார்த்தனை வைக்க வேண்டியதா போயிடுச்சு. மனிதனுடைய வாழ்க்கை வந்து நம்மளுக்கு நிறைய நிலையில்லாதது. எங்கேயோ போயிட்டு இருக்கிறோம், என்னென்னத்தையோ தொலைவிட்டு ஓடிட்டு இருக்கிறோம். ஆனா திரும்பி பார்க்கும்போது நம்ம நிறைய இழந்திருப்போம். ஒண்ணு பொருள் இழந்திருப்போம், ஒண்ணு நம்மளுக்கு விருப்பமான மனிதர்களை இழந்திருப்போம், இல்லைன்னா நம்மளுடைய வாழ்க்கையில எத்தனையோ நிறைய விஷயங்களை தொலைச்சிருப்போம். அப்படி தொலைக்கப்பட்ட ஒரு மனுஷன் தான் மதிப்புக்குரிய தேவராஜ் குருசாமி அவர்கள். குருசாமிங்கிறத தாண்டி அவர்கிட்ட ரொம்ப பழகிட்டோம். அதனால அவருக்கு ஒரு கூட்டு பிரார்த்தனை வைக்கிறதுன்னு இன்னைக்கு வரைக்கும் அவரு ஒரு 9:30 மணிக்கு அப்போ ஃபோன் வரும். இன்னும் அவருடைய ஃபோனுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். அதனால ஸ்ரீ தர்மசாஸ்தா அப்புறம் அப்படியே ஆத்மார்த்தமா அப்புறம் எங்களுக்கு நிறைய விஷயங்களை வழிநடத்தணும் பகவானை வேண்டிக்கலாம். சில மனிதர்கள் இருந்தும் இறந்தவர்களாகிறார்கள். சில மனிதர்கள் இறந்தாலும் இன்னும் மிக உச்சியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த ஆத்மா நேரா சிவபதை அடையணும். அவர்கிட்ட ஒரு அம்மா சொன்னாங்க, சிவனை பத்தி நிறைய ஒரு மணி நேரம் கிளாஸ் எடுத்தாங்க. அவர் கிளாஸ் எடுத்துட்டு அந்த அம்மா பெரிய வசதியானவங்க, அவங்க ஒரு மணி நேரம் கிளாஸ் எடுத்தாங்க சிவன் முருகர் அப்படின்னு. அதெல்லாம் முடிச்சுட்டு வெளியே வரும்போது என்ன சாமி புரிஞ்சுதான்னு கேட்டேன். எனக்கு எல்லாமே ஐயப்பா ஐயப்பா ஐயப்பானே கேட்டுருந்துச்சு. நான் அந்த அம்மாகிட்டே போய் சொல்லிட்டேன், நீங்க இத்தனை நேரம் சொன்னீங்க, உத்தரகேசமங்கை நீங்க, கைலாசம் நீங்க, காசி நீங்க, ஆனா எல்லாமே எனக்கு ஐயப்பா ஐயப்பான்னு இருந்துச்சு. அவர் அப்படிப்பட்ட ஐயப்ப தாசர். அவர் மாதிரி ஒரு மனிதனை நீ பார்க்க முடியுமான்னு தெரியல. அவருடைய ஆத்மா சாந்தியோட நீங்களும் வேண்டிக்கங்க. எல்லாருக்கும் அவர் மேல் நம்ம கிட்ட இருந்து வழி நடத்தட்டும். இன்னும் நிறைய வேலைகள் இருக்கு. அவர் ஆசைப்பட்ட மாதிரி அந்த அன்னதான மண்டபத்தை தூக்கி நிறுத்தி, நாங்கெல்லாம் சொல்லுவோம், ஒரு இடத்துல போனால் நிறைய போட்டோ மாட்டியிருக்கோம். போட்டோலாம் நம்ம மாட்டக்கூடாது. ஆனால் இதையும் மீறி ஒரு விஷயம், அவருடைய போட்டோ இங்கே மாட்டி அவருடைய மேல் பார்வையில எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கணும். நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கங்க. இப்போ சரணம் கூப்பிடுவோம். அவருடைய ஆத்மா சாந்தி அடையட்டும். என்னைக்கு அவர் நம்ம கூட இருப்பார். அவர் குருசாமி கிட்டத்தட்ட 50 வருஷம் நிறைவு செய்த குருசாமி. நிறைய ஐயப்பன் கூட பேசக்கூடிய ஒரு நல்ல மாமனிதர். அவர் என்னைக்கு நம்மளை வழி நடத்தட்டும். நம்மளுடைய கோரிக்கையெல்லாம் அவர்கிட்ட வைப்போம். கண்டிப்பா பகவான் கேட்டுக்குவார். சுவாமியே சுவாமியே மூல கணபதி பகவானே, மாதா பிதா குரு தெய்வங்களே, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனே, ஸ்ரீ தர்மசாஸ்தாவே, கேட்டு சொல்லும் பேரழகே, சர்வபீடாதிபதியே, குருவின் குருவே, குருபராமூர்த்தியே, குருதட்சணை அளித்தவனே, குருவின் குருவே, குரு பிரம்ம நாயகனே, குருபீடத்தில் அமர்ந்த தெய்வமே, எங்கள் குருநாதனே, மோட்ச தீபநாயகனே, குருசாதனுக்கு மோட்சமளித்தல் புரிய வேண்டும் பகவானே. ஸ்ரீ தர்மசாஸ்தாவே, காருண்யமூர்த்தியே, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனே, எங்கும் நிறைந்த பரம்பொருளே, கேட்கும் முன் அள்ளிக் கொடுக்கும் தெய்வமே, கருணாமூர்த்தியே, நியாயம் வழங்கும் நீதிபதியே, தர்மத்தின் நிலைநாட்ட பிறந்த ஸ்ரீ தர்மசாஸ்தாவே, சுவாமியே சுவாமியே சுவாமியே, ஓம் ஹரிஹர சுந்தரானந்த சித்தனையனையப்ப.
சுவாமியே.